Let the world hear his word.
கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன், அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார். சங்கீதம் 40 முதல் வசனம். மனநல பிரச்சனையால் தீவிரமாய் பாதிக்கப்பட்ட ஒருவரின் மனைவி தான் அனுபவித்த கஷ்டங்களை பற்றி இவ்வாறு கூறினார். அந்த சகோதரியின் கணவர் தீவிரமான கவலை மற்றும் மனச்சோர்வுக்கு ஆளானதால் எந்த நேரமும் தற்கொலை செய்து கொள்வார் என்கின்ற பயம் இருந்தது. எனவே அந்த சகோதரி 24 மணி நேரமும் கவனமாய் இருக்க நேர்ந்தது. திடீரென அவர் மிகுந்த மனச்சோர்வுக்குள்ளாகும் போது போலீஸ் ஸ்டேஷனுக்கு போன் செய்து, நான் மிகுந்த மன உளைச்சலில் இருக்கிறேன், என்னால் இதே நிலையில் இனிமேலும் வாழ முடியாது என்று கூறிவிடுவார். உடனே போலீஸ் வேன் இவர்கள் வீட்டுக்கு முன்பாக வந்துவிடும். பின்பு போலீசார் இவரை மனநல மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்வார்கள். அவர் மனைவியும் கூட செல்ல வேண்டும். சில சமயங்களில் காத்திருக்கும் அறைகளில் 4 மணி நேரம் வரை உட்கார நேரிடும். தன் வாழ்க்கையின் பெரும் பகுதி இவ்வாறாக மருத்துவமனையிலே கழிந்து விடுமோ என்று அந்த சகோதரி நினைத்து வேதனைப்பட்ட நாட்கள் உண்டு. அந்த சகோதரியின் கணவனை நீண்ட நாட்கள் மனநல மருத்துவர்களின் பராமரிப்பில் வைக்க வேண்டும் என்று சொல்லி அவரை மருத்துவமனையிலே அனுமதித்தனர். அவர் சுகம் பெற்று நல்ல மனநிலையோடு வீட்டுக்கு வருவாரா என்று அந்த சகோதரிக்கு சந்தேகமாக இருந்தது. மிகவும் அழுதார்கள். மன ஆறுதலுக்காக வேதத்தை எடுத்து வாசித்தார்கள். வேதத்தை வாசிக்கும் போது தானியேல் தீர்க்க தரிசன புத்தகத்தில் நேபுகாத் நேச்சாருக்கு ஏற்பட்ட மனநல கோளாறினால் அவர் மிருகத்தை போல செயல்பட்டதையும் தேவன் 7 வருடம் கழித்து சுகமாக்கியதையும் வாசித்த போது அவர்களுக்கு சற்று ஆறுதலாக இருந்தது. அந்த சகோதரி, தேவனே என் கணவனையும் இந்த பிரச்சனையிலிருந்து விடுவியும் என்று விசுவாசத்தோடு ஜெபித்தார்கள். தேவன் அந்த சகோதரியின் ஜெபத்தை கேட்டு 20 மாதங்கள் கழித்து அவர்களுடைய கணவனை பூரண சுகத்தோடு வீட்டுக்கு திரும்ப கொண்டு வந்தார். 20 மாதங்கள் காத்திருந்தாலும் அது வீண் போகவில்லை. அவர் பூர்ண சுகம் பெற்று வீடு வந்தார். ஆம் பிரியமானவர்களே, நாம் தேவனுக்காக பொறுமையோடு காத்திருப்பது நல்லது. அவர் நம் கூப்பிடுதலை கேட்டு நமக்கு நிச்சயமாய் பலன் அளிப்பார். தாவீது மிகவும் இளைஞனாக இருந்தபோதே ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்பட்டு விட்டார். ஆனால் உடனடியாக அவருக்கு அரியணை கிடைத்து விடவில்லை. அவர் பொறுமையோட காத்திருக்க வேண்டியதிருந்தது. காத்திருந்த வருடங்களில் அவர் அடைந்த துன்பங்களுக்கு அளவே இல்லை. இரவும் பகலும் சவுலுக்கு பயந்து அலைந்து திரிய நேர்ந்தது. தாவீது தானாக அரியணையை பிடிக்க அவசரப்படவில்லை. தேவன் தன்னை உயர்த்தும் நாள் வரை பொறுமையோடு காத்திருந்தார். நாள் வந்தபோது தேவன் தாவீதை அவருடைய எல்லா சத்துருக்களின் கைக்கும் விலக்கி ரட்சித்து சமஸ்த இஸ்ரவேலுக்கும் ராஜாவாக அபிஷேகம் பண்ணினார். ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் இதே போன்ற சூழ்நிலைகளின் வழியாக நாம் போய்கொண்டிருக்கலாம். தேவன் நம் வியாதிகளையும் கஷ்டங்களையும் சீக்கிரத்தில் முடிவுக்கு கொண்டு வருவார். நீங்கள் எதிர்பார்த்திருக்கும் முடிவை தேவன் உங்களுக்கு சீக்கிரம் கட்டளையிடுவார். இன்னும் கொஞ்ச நேரம்தான், உங்கள் போராட்டம் விரைவில் முடிவுக்கு வந்துவிடும். ஆகவே அதுவரை கர்த்தருக்காக பொறுமையோடு காத்திருங்கள். அவர் உங்கள் பட்சமாய் சாய்ந்து உங்கள் கூப்பிடுதலை கேட்பார். நீங்கள் தேவனை மகிமைப்படுத்துவீர்கள். God bless you. Have a blessed day.